வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, எழுத்தாளர் சரசா சூரி அவர்கள் எழுதிய மூன்றாவது மாலை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அம்மா, மணி 12 ஆயிடுச்சுமா. அப்புறம் உங்க இடத்துல வேற யாராச்சும் வந்து உட்கார்ந்துடுவாங்க. கிளம்புங்கம்மா. அஞ்சல, ஒரு நிமிஷம் பாத்ரூமுக்கு போயிட்டு போகலாமே. இப்பத்தானம்மா கூட்டிட்டு போனேன். சரி வாங்க. அஞ்சலைக்குத்தான் தெரியும், இந்து பிடித்தால் பிடித்ததுதான். அஞ்சலை மெதுவாக அவள் கையை பிடித்து கொண்டு வெளியில் வந்து அறை கதவை பூட்டி சாவியை இடுப்பில் சொருகிக் கொண்டு கிளம்பினாள். இந்துமதியை பார்க்க பார்க்க அவளுக்கு பரிதாபமாக இருக்கும். எவ்வளவு பணம் இருந்தென்ன, வசதி இருந்தென்ன, கண் தெரியாத அம்மாவை வைத்து பாதுகாக்க முடியாத குழந்தைகள் பிறந்தென்ன, பிறக்காமல் இருந்தென்ன? இந்து அம்மாவை பார்த்து கொள்ள வந்து இதோ 6 வருடமாகிறது. அஞ்சல, அம்மாவை பூ மாதிரி பார்த்துக்கணும். நானும் அண்ணனும் வெளிநாட்டுல இருந்தாலும் எங்க நினைவெல்லாம் இங்கதான் இருக்கும். அவங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது. செலவுக்கு எப்ப பணம் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடு. நாங்க வருஷத்துல ஒரு தடவை மாத்தி மாத்தி வந்து பார்த்துப்போம். ஒரு நிமிஷம் கூட தனியா விடாத. சொன்னபடியே இந்த 6 வருடத்தில் ஒரு தடவை கூட தவறாமல் நந்தினியும் கிரணும் வந்து பார்த்துவிட்டு போயிருக்கிறார்கள். இந்துமதியைப் போல ஒரு தாய் கிடைக்க கொடுத்து வைக்க வேண்டும். குழந்தைகளை பற்றி தவறாக ஒரு வார்த்தை வாயிலிருந்து வர வேண்டுமே. அவர்களை பற்றி குற்றம் சொல்பவர்களின் வாயை மேலே பேச விடாமல் அடைத்து விடுவாள். என் குழந்தைகளை பத்தி என்னை விட நல்லா புரிஞ்சவங்க யார் இருக்க முடியும்? அவங்களுக்கு இன்னும் ஒரு வாழ்க்கை இருக்கு. கண்ணு தெரியாத என்னை வச்சுட்டு கஷ்டப்படுறதுக்கா அவங்கள இத்தனை படிப்பு படிக்க வச்சோம்? அவங்க நல்ல நிலைமையில இருக்காங்கன்னு கேட்டா அதுவே எனக்கு போதும். அவங்க தான் என்னோட 2 கண்கள். இத பத்தி யாரும் பேச வேண்டாம். இந்துமதி நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவள். நந்தகுமாரை போல ஒரு கணவன் கிடைத்தது அவள் செய்த பாக்கியம். சிலருக்குத்தான் பிறந்த வீடும் புகுந்த வீடும் மனதுக்கு பிடித்த மாதிரி அமைந்துவிடும். இந்துமதி அந்த விஷயத்தில் யோகக்காரி. நந்தினி, கிரண் பெற்றோர்கள் பெருமைப்படும் குழந்தைகள். அவர்களை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்பது மட்டுமே இருவரின் குறிக்கோளாக இருந்தது.
மேற்படிப்புக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பியே தீருவேன் என்று நந்தகுமார் பிடிவாதமாயிருந்தான். இந்துமதிக்கு அதில் அவ்வளவு விருப்பம் இல்லாவிட்டாலும் நந்தகுமார் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என்று விட்டுவிட்டாள். எல்லாம் சரியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. இந்துமதியை பற்றி அஞ்சலைக்கு தெரிந்த அளவு அவளது குழந்தைகளுக்கு கூட தெரிந்திருக்குமா என்பது சந்தேகம். அம்மா, பசங்க உங்களை கூட்டி வச்சுக்க கூடாதா? உங்களை தனியா இந்த முதியோர் இல்லத்துல விட எப்படி மனசு வந்துச்சு? அப்படி சொல்லாத அஞ்சல. நந்தகுமார் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பசங்க படிப்பு ஒண்ணுதான் அவருக்கு முக்கியமா இருந்தது. அவர் வெளிநாட்டுல போய் ஆராய்ச்சி பண்ணணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டார். ஆனா அவங்க அம்மா தன்னை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசி வரைக்கும் அந்த ஏக்கம் அவரை விட்டு போகல. சாகும்போது என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு. எந்த காரணத்தை கொண்டும் பசங்களை தடுத்து நிறுத்திடாத, நம்ம சுயநலத்துக்காக அவங்க எதிர்காலத்தை பாழடிக்க கூடாது. அது சரிம்மா, இப்ப உங்களுக்கு பார்வை வேற போயிருச்சே இந்த நிலையில. எனக்கு நீ இருக்கியே, அது போரும் அஞ்சல. நீயே சொல்லு, என் குழந்தைங்க எனக்கு என்ன குறை வச்சிருக்காங்க? என்னை மகாராணி ஆட்டம் வச்சிருக்காங்களே. எனக்கு யார் என்ன சொன்னாலும் கவலை இல்லை. இந்துமதி எப்போதுமே அழகாக உடுத்தி கொண்டு பளிச்சென்று இருப்பாள். கண் தெரியவில்லை என்று ஒரு நாள் கூட குறைபட்டு கொண்டதே இல்லை. அஞ்சலைதான் அவளுக்கு எல்லாமே. பீரோ சாவியை அஞ்சலையை நம்பி கொடுத்து விடுவாள். அவள்தான் அவளுக்கு வேண்டிய புடவை, மேட்சிங் பிளவுஸ், அப்புறம் கழுத்தில் போட்டுக்கொள்ள விதவிதமான மாலைகள், தோடுகள், வளையல்கள் என்று எடுத்து கொடுப்பாள். அஞ்சலை, ஒரு ஹாப்பி நியூஸ். கிரண் வரான். அவனோட கூட சாராவும் வரா. என்னோட மருமகளுக்கு நல்ல பரிசா கொடுக்கணும். நாளைக்கு நகை கடைக்கு போகணும், சீக்கிரம் ரெடியாகணும். கிரணுக்கு போன மாசம்தான் திருமணமானது. சாரா அவனுடன் கூட படித்தவள். 5 வருட பழக்கம். அங்கேயே பதிவு திருமணம் செய்து கொண்டு விட்டான். நந்தினியும் அவள் கணவனும் சுரேனும் மட்டுமே கூட இருந்தார்கள். அம்மாவை பார்க்க இப்போது வருகிறார்கள். அஞ்சலை, இந்த டிசைன் எப்படி இருக்கு? கைகளால் காசு மாலையை தடவி பார்த்து பார்த்து மகிழ்ந்து போனாள் இந்துமதி. 2 லட்சம் காசு மாலை பள பளவென்று மின்னியது. பணத்தை எடு அஞ்சல. இந்தா, பத்திரமா பீரோல வச்சு பூட்டிட்டு சாவிய கொடு. இனி கிரணும் சாராவும் வரும் வரை அவர்களை பற்றியே தான் பேசிக் கொண்டிருப்பாள். அஞ்சலையின் தலையில் பேரிடியாக இறங்கியது அந்த செய்தி. அவள் கணவனுக்கு இரத்த குழாயில் அடைப்பு. உடனே பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யவில்லை என்றால் பிழைப்பது நிச்சயம் இல்லை என்று கூறிவிட்டார் டாக்டர். உடனடியாக 2 லட்சத்துக்கு எங்கே போவது?
இந்துமதி தயவு தாட்சண்யம் இல்லாமல் மறுத்துவிட்டாள். சம்பளத்தை தவிர மேற்கொண்டு ஒரு பைசா தரமாட்டாள். இந்த ஒரு குணம் மட்டும் அஞ்சலைக்கு பிடிப்பதே இல்லை. அவள் குணம் தெரிந்து குழந்தைகள் வரும்போதெல்லாம் அவளுக்கு தெரியாமல் 5000 10,000 என்று கொடுத்துவிட்டு போவார்கள். அதனால் தான் அவள் இந்த 6 வருஷமாக இந்துமதியை விட்டுவிட்டு போகாமல் விசுவாசமாக இருக்கிறாள். கிரணும் சாராவும் வர இன்னும் குறைந்தது 2 வாரமாகும். அன்று கோவிலில் ஒரு பூஜை. நன்றாக அலங்காரம் செய்து கொண்டு போய்விட்டு வந்த களைப்பில் இந்துமதி சீக்கிரமே படுக்க போனாள். இந்தா பீரோ சாவி எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா பூட்டிட்டு சாவிய என் தலகாணிக்கடியில வச்சிடு, நான் சீக்கிரமே தூங்க போறேன். போனதுமே படுத்ததுதான். குரட்டை சத்தம் கேட்டதுமே அஞ்சலைக்கு தெரியும் இனி காலையில் தான் கண் விழிப்பாள் என்று. அஞ்சலை பீரோவை திறந்து இந்துமதி போட்டு கொண்டு போன நகைகளை உள்ளே வைத்து கதவை மூடப் போனவள் அங்கேயே ஒரு வினாடி தயங்கி நின்றாள். இன்னும் ஒரு வாரத்தில் கணவன் முத்துக்குமாருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்தே ஆக வேண்டும். கையில் 10 பைசா கிடையாது. புதிதாக வாங்கிய காசு மாலை பெட்டி அவள் கவனத்தை ஈர்த்தது. பெட்டியை திறந்து பார்த்தாள். பேசாமல் இந்த காசு மாலையை எடுத்து கொண்டு போவது, அவளுக்கு தெரிந்த கோவிந்தன் ஆசாரியிடம் கொடுத்து அதே போல ஒரு டூப்ளிகேட் நகையை செய்து சத்தம் இல்லாமல் திருப்பி வைத்து விடுவது, ஒரிஜினல் காசு மாலையை அடமானம் வைத்து கணவனின் ஆபரேஷனை முடிப்பது, கடனோ உடனோ வாங்கி நகையை மீட்டு திருப்பி வைத்து விடுவது. உண்ட வீட்டில் இரண்டகம் செய்வது எவ்வளவு பெரிய துரோகம் அஞ்சலைக்கு புரியாமல் இல்லை. ஆனாலும் அவளுக்கு இது பெரிய தவறாக தோன்றவில்லை. அவள்தான் திருப்பி வைத்துவிடப் போகிறாளே. பெட்டியில் இருந்த மாலையை மட்டும் எடுத்து இடுப்பில் செருகிக் கொண்டு சத்தம் போடாமல் பீரோவை மூடி சாவியை தலைகாணிக்கடியில் வைத்து விட்டாள். பெருஞ்சுமை கண்மேல் ஏறி உட்கார்ந்தது போல அழுத்தியது. ஒரு வினாடி கூட இமைகள் மூட மறுத்தன. சரியாக 4 நாளில் டூப்ளிகேட் நகையை திருப்பி வைத்ததும் தான் அவள் மனசு கொஞ்சம் லேசானது. நல்ல வேளை நடுவில் இந்துமதி நகை பேச்சையே எடுக்கவில்லை. அஞ்சல, இன்னிலிருந்து 10 நாள் வரமாட்டேன்னு சொன்னியே, மீனாவை கூட்டிட்டு வந்து வச்சுட்டு தான் போகணும். அப்புறம் சரியா 10 நாள்ல திரும்பிடணும். பீரோவிலிருந்து ரூபாயை எடு. 1000 ரூபாய் நோட்டுகளை எண்ணி கொடுத்தாள். வாங்கும்போது கை நடுங்கியது. மீனாவை இப்பவே கூட்டியாந்து விட்டுட்டு தான் நான் போவேன்.
இந்துவை கையில் பிடிக்க முடியவில்லை. அடிக்கடி வாசலுக்கும் உள்ளுக்கும் நடந்தபடி இருந்தாள். கிரணும் சாராவும் ஓடி வந்து இந்துவை கட்டி கொண்டார்கள். Your mom is gorgeous, very very pretty என்று கூறியபடியே அவள் கன்னத்தை முத்தமிட்டாள் சாரா. கிரண், இங்க வா, இந்தா சாவி, பீரோவை தர. சாராவுக்கு ஒரு சர்ப்ரைஸ். அந்த நகை பெட்டியை எடுக்கண்ணா. கையில் நகை பெட்டியை வாங்கி அதை திறந்து அதிலிருந்த காசு மாலையை எடுத்தாள். சாரா டியர், பக்கத்துல வா. அவள் கழுத்தை தடவி மாலையை அணிவித்து கட்டி பிடித்து ஒரு முத்தமும் கொடுத்தாள். இருவருமே நெகிழ்ந்து போனார்கள். கிரண், அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாம கூடவே கூட்டிட்டு போலாமே. எனக்கும் அப்படி ஒரு ஐடியா இருக்கு. முதல்ல அங்க போய் நாம ஏற்பாடு பண்ணிட்டு தான் கூட்டிட்டு போகணும். அதுக்கு ஒரு 6 மாசமாவது ஆகும். கிரண், சாரா, தப்பா நினைக்காதீங்க. எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பொழுதா போகுது. அவசரப்படாத. அடுத்த ஒரு வாரமும் அம்மாவுக்கு பிடித்த இடத்துக்கெல்லாம் கூட்டி கொண்டு போனார்கள். ஒரே கிஃப்டாக வாங்கி குவித்து விட்டார்கள். மீனாவுக்கு 4 நாள் லீவு கொடுத்து விட்டார்கள். இன்னும் கிளம்ப 4 நாள்தான் இருந்தது. இந்துமதியின் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சந்திரவதனாவின் 70வது பிறந்த நாள் மிகவும் ஆடம்பரமாக கொண்டாட தீர்மானம் பண்ணியிருந்தார்கள் அவளுடைய மகனும் மருமகளும். இருவரும் பெங்களூரில் பெரிய டாக்டர்கள், சொந்த கிளினிக் வைத்திருக்கிறார்கள். சந்திரா மிகவும் தைரியசாலி. கணவன் ஆர்மியில் பெரிய பதவி வகித்தவர். இந்த காப்பகத்தில் அவள் இல்லாமல் எந்த நிகழ்ச்சியும் நடக்காது. ஊரிலிருந்து அவளுடைய மகன் மதனும் மருமகளும் பேத்தி மானசியும் வந்துவிட்டார்கள். சாராவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவளுக்கு இந்தியாவில் ஒரு கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வது புதிய அனுபவமாக இருந்தது. இந்துமதி அவளுக்கு அழகாக புடவை கட்டிவிட்டாள். கழுத்தில் மின்னியது காசு மாலை. மான்சி சாராவையே சுற்றி சுற்றி வந்தாள். கழுத்தில் இருந்த காசு மாலையை தொட்டு தொட்டு பார்த்தாள். மானசி, உனக்கு இது பிடிச்சிருக்கா? காட்டு, போட்டு விடுறேன். இப்போது மானசி கழுத்தில் மின்னியது காசு மாலை. குழந்தை எல்லோரிடமும் பெருமையடித்துக் கொண்டிருந்தாள். சாராவுக்கு இந்திய உணவு ரொம்பவே பிடித்து விட்டது. எல்லோரும் சாப்பிட்டு விட்டு கிளம்பி விட்டார்கள். சாராவும் கிரணும் இந்துமதியை கூட்டிக் கொண்டு கிளம்ப தயாரானார்கள். மீனா, அம்மாவை கூட்டிட்டு நீ முன்னால போ, நாங்க இன்னும் 10 நிமிஷத்துல வந்துடுவோம். சாரா, உன் காசு மாலையை வாங்கிக்கோ. மான்சி, ஆன்ட்டிக்கு பை சொல்லு. Bye aunty. கழுத்தில் மாலையை காணவில்லை. மான்சி, மாலை எங்கம்மா?
மாலையா? குழந்தை சுத்தமாக மறந்து விட்டிருந்தாள். கழுத்துல போட்டு விட்டனே, மறந்துட்டியா? குழந்தை அழ ஆரம்பித்து விட்டாள். அம்மா காவேரிக்கு ஒன்றும் புரியவில்லை. காலையில் மிகவும் பிஸியாக இருந்ததால் நடந்தது ஒன்றுமே தெரியாது. அவளுக்கு தர்ம சங்கடமாகிவிட்டது. ஒரு இடம் விடாமல் தேடியும் மாலை கிடைக்கவில்லை. சந்திரவதனா ரொம்ப ரோஷக்காரி. மதன் ஆன்டி கிட்ட மாலை எவ்வளவு, பவுன் என்ன விலைன்னு கேட்டு உடனே கடைக்கு போய் வாங்கி கொடுத்துட்டு தான் ஊருக்கு கிளம்புற. கிரண் எவ்வளவு தடுத்தும் மதன் கேட்கவில்லை. உடனே கடைக்கு புறப்பட்டு விட்டான். அஞ்சலை எதிர்பார்த்தது ஒன்றுமே நடக்கவில்லை. சொக்கலிங்கம் ஒரு வாரம் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தான். அறைக்கு வந்து 3 நாளில் மறுபடியும் சீரியஸ் ஆகிவிட்டது. கடைசியில் டாக்டர் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறிவிட்டார். அஞ்சலை எதிர்பார்த்ததற்கு மேலேயே காசு செலவழிந்து விட்டது. காசும் போய் கட்டிய புருஷனும் போய் அஞ்சலை பித்து பிடித்தவள் போலானாள். காசு மாலை அதை மீட்கும் நிலையிலாயிருக்கிறாள். கிரணும் சாராவும் கிளம்புவதில் மும்முரமாயிருந்தார்கள். அம்மா, அஞ்சல புருஷன் போயிட்டாருமா, நானும் இன்னும் ஒரு வாரத்துல ஊருக்கு போகணும். மீனாவும் கெடு வைத்து விட்டாள். அம்மா, நானும் சாராவும் போய் அஞ்சலையை பார்த்துட்டு ஊருக்கு போறோம். பாவம் சொக்கலிங்கமும் போயிட்டாரு. பாவம் சாரா எதுக்கு, நீ மட்டும் போய் பார்த்துட்டு வந்தா போதாதா? அஞ்சலை வீட்டில் இன்னும் உறவுக்காரர்கள் கூடியிருந்தார்கள். அஞ்சலை கிரண் முகத்தை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தயங்கினாள். கிரண் அஞ்சலை கையில் 10,000 ரூபாயை திணித்தான். அஞ்சலை உறவுக்காரர்கள் முன்னால் பேச தவித்தாள். தம்பி, சாரா அம்மாவை பார்க்க முடியாம போயிடுச்சே. அம்மா எப்ப பாரு அவங்க நினப்பிலேயே இருந்தாங்க. ஆமா அஞ்சலா, உன்னை கூட்டிட்டு போய் காசு மாலை வாங்கி வச்சிருந்தாங்க போலையே, ஆசையா கழுத்துல போட்டு விட்டாங்க. அடுத்த வருஷம் அம்மாவை கூட்டிட்டு போயிடுவோம், அது வரைக்கும் நீ தான் பாத்துக்கணும். தம்பி, 16ஆம் நாள் காரியம் முடிஞ்சதும் உடனே வந்துட மாட்டேன், அது வரைக்கும் மீனாவை இருக்க சொல்லி இருக்க. அஞ்சலை ஒரு முடிவுக்கு வந்துவிட்டாள். இனியும் மூடி மறைத்தால் நெஞ்சே வெடித்துவிடும் போலிருந்தது. இந்துமதியிடம் நடந்ததெல்லாம் சொல்லிவிட வேண்டும். இவ்வளவு நம்பிக்கையையும் பிரியத்தையும் வைத்திருக்கும் அந்த குடும்பத்தை இனிமேலும் ஏமாற்ற முடியாது. அஞ்சல, வா வா, உன் குரலை கேட்டு எத்தனை நாள் ஆச்சு. இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. அம்மா, உங்களை பத்திரமா அஞ்சலை கிட்ட ஒப்படைச்சிட்டேன். வரம்மா, வர அஞ்சல. மீனாவும் கிளம்பி விட்டாள். இந்துமதி ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தாள். அவளுக்கு வேண்டியதெல்லாம் செய்துவிட்டு மீதி இருக்கும் வேலையெல்லாம் முடித்துவிட்டு இந்துமதியின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாள் அஞ்சலை.
அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்லணும். இரு அஞ்சல, நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். முதல்ல அதை கேளு. இந்துமதி சாரா வந்ததில் இருந்து நடந்தது ஒன்று விடாமல் அஞ்சலையிடம் விவரமாக சொல்ல சொல்ல அவளுக்கு தன் காதுகளை நம்ப முடியவில்லை. இது என்ன கூத்து? அந்த குழந்தை எதுக்கு காசு மாலை மேல ஆசைப்பட்டு வாங்கி போட்டுக்குச்சு? அப்புறமா அது ஏன் தொலையணும்? யார் அந்த மாலையை எடுத்திருப்பாங்க? ஐயோ, அது தங்கம்னு நினைச்சு புதுசா வாங்கி கொடுத்த அந்த மவராசி என்னைய எவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தி இருக்காங்க. என்ன கைமாறு! அஞ்சலை பேச்சு வராமல் அப்படியே உறைந்து போய் உட்கார்ந்து விட்டாள். அஞ்சல, அஞ்சல, இருக்கியா? என்ன சத்தத்தையே காணோம்? உன்னால நம்ப முடியலல்ல? ஆமாம்மா, நம்பத்தான் முடியல. ஆமா, நீ ஏதோ முக்கிய சமாச்சாரம் சொல்லணும்னு சொன்னியே. அது ஒண்ணுமில்லம்மா, நானும் அந்த காசு மாலையை பத்தி தான் சொல்லணும்னு இருந்த. சாராம்மா கழுத்துக்கு அது எத்தனை அழகா இருந்திருக்கும். நானு பார்க்க கொடுத்து வைக்கலையே. அம்மா, உங்க மனசு சொக்க தங்கம். உங்களுக்கு ஏத்த மருமக தான் வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு குறையும் வராது. தொட்டதெல்லாம் பொன்னாகிற கைமா உங்க கை. வழுவழுப்பான அவளது கைகளை பிடித்து தடவி கொடுத்தாள் அஞ்சலை. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.